கிடா எவ்வளோ சொன்னீங்க?
25 சொன்னேன்.
25,000. உயிரிடை எவ்வளோ இருக்கும்ண்ணா?
உயிரோட ஒரு 45 கிலோ இருக்கும்.
45 கிலோ. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 44 பல்லு.
அண்ணா வியாபாரம் இல்லையாண்ணா?
வியாபாரம் இல்லை.
அதான் உட்காந்துட்டியலா, கால் வலிக்கா?
கால் வலி.
சரி, வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லையாண்ணா?
பிரயோஜனம் இல்லை. கஞ்சி கூட வழி இல்லை. வியாபாரம்.
வீடியோல ஒரு நாள் நம்ம வர மாட்டோம். டெய்லி வீடியோ எடுத்தா பாக்காரு.
என்ன என்ன கிடா அவ்வளோ ரிட்டர்ன் ஆகுதா?
ஒரு ஆடு விற்கலையே கட்டமண்ணா.
எவ்வளோ கொண்டு வந்தியா?
50 கொண்டாந்தோம்.
ஆ,
ஒரு நாள் கூட விற்கல.
விற்கலையா?
20 தான் வித்துருக்கு.
கிடா எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
கிடா ஜோடி 25 ரூபா சொன்னோம்.
25,000. ரெண்டு.
ரெண்டு நாளைக்குதா.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு எடை 30 கிலோ இருக்கும். உயிரடை.
உயிரிடா 30 கிலோ. பல்லு?
பல்லு 2 பல்லு 4 பல்லு.
ஆ, சரி சரி. இன்னைக்கு எவ்வளோ கை பிடித்தோம்?
இன்னைக்கு ஒரு 50,000 ரூபா நட்டம்.
அப்படியா?
லாபமே இருக்க மாட்டேங்குது அவங்களுக்கு மட்டும்.
குட்டி கிடக்குல குட்டி பாரு, குட்டி குட்டி பாரு, எப்படி இருக்கு பாரு குட்டி காரு. ஆமா, 9 ரூபா விலை சொல்லுதான். ஆமா.
வாங்க வாங்க. பெரிய கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்மா.
என்ன விசேஷம்?
24ன்னு கேட்டோம்.
ஆ.
24 சொன்னோம்.
ஆ.
21.
21,000க்கு வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போகிறோம்.
என்ன விசேஷம்?
சும்மா ஃபங்க்ஷனு தான்.
ஆ, சரி சரி.
ஆமாம்.
எவ்வளோ கிலோ இருக்கும் அது? எவ்வளோ வெயிட்டு?
எல்லாம் 25 கிலோ இருக்கும்.
25 கிலோ.
ஆமாம்.
கிட்டத்தட்ட 800 ரூபா விழுது அப்படி சொன்னா.
ஆமாம்.
ஆ.
அது சொல்லுவாங்க 800 ரூபா விழுதுன்னு. கறி யார் கொடுக்கும்? 1000 ரூபா குறைஞ்சி.
ஆமாம், சரி சரி.
சரி அம்மா.
ஆ.
இந்த ஆட்கள் தான் முதல்ல பிடிச்சி கொண்டு அது எப்படி போடும்?
போட்டிருக்க, பல் போட்டிருக்காது,
அடுத்து ஒரு நாள் உடம்பு வந்து
பல் போட்டிருக்காது. ஆமாம், டிவி இல்லை. ஆ, பேட்டி கொடுங்க, பிரச்சனை இல்லை.
இது கிடா குட்டியா?
ஆ, கிடாதான்.
ஆமா, கடா.
கிடா குட்டி வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், கோயில்.
கோயிலுக்கு.
கோயிலுக்கா? கோயில் கொடையா?
கொடை.
எங்கே?
கொத்தாங்குளம், கொத்தாங்குளம் பச்சாத்து சுடலை.
எங்கே இருக்கு?
கொத்தாங்குளம் கோபாலசமுத்திரம்.
ஆ, என்னைக்கு?
இது தை மாசம் செய்யறது.
அதுக்கு இப்போவே வாங்குறீங்களா?
மாமா எப்பவுமே வாங்கி வளர்த்து கொண்டு போறது.
நல்லா வளர்க்குறதுக்கா? வளர்த்து வெட்டுறதுக்கு அப்படி தானே? எவ்வளோ சொன்னாங்க?
11 ரூபா சொன்னாங்க.
11 சொல்லி இப்போ 9ல முடிக்க.
9,000. லாபம்தான் வந்தது.
லாபம் தான்.
அந்த கிடா குட்டி கடை 9,000 ரூபாய்க்கு கருத்த கிடா வாங்கின லாபம் தானே உங்களுக்கு?
லாபம். ஆமாம், அது வெள்ளாடு கிடைக்குன்னா எங்களுக்கு லாபம் தான்.
ஆ ஆ, சரி சரி.
அது ஐயாவுடைய கிருபை.
ஆமாம்.
நாங்கள் கும்பிடுவோம்.
ஜம்முன்னு ஆயிரம் குட்டி ஆடும்.
ஆ
நாங்கள் செய்யக்கூடிய கரும்பு இது.
ஆ
அவர் வந்து எந்த குறை இல்லாமல் அவர் தான் எங்களை. நாங்கள் வந்து தெரியாதவங்க,
வச்சு கொடுக்கணும்.
ஆ
ஆமாம்
அறியாதவங்க.
ஆ
குட்டி நாங்கள் இது வரைக்கும் பிடிச்சதும் இல்லை, வளர்த்ததும் இல்லை.
ஆ
சாமிக்குன்னு பிடிக்க வந்திருக்கோம். ஆனால் அவர் பார்த்து எங்களுக்கு கொடுக்குறது இது.
ஆ, நல்ல வியாபாரிகிட்ட கொண்டு சேர்த்தாரு உங்களை.
ஆமாம்
ஆமாம், அவரு நாங்கள் இப்போ எங்களை பார்த்தாங்க, வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ
அதனால அவரு கிருபை, எங்கள் சாமி கிருபையில அவங்க பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும் ஐயா கிருபையால.
ஆ,
சரி.
அப்படியா? ஆ.
கோட்டை பிடிக்க ஆளுகளை பிடிச்சி கொண்டு போகணும்.
ஆ
வண்டிக்காரங்களா லாபத்துக்கு எடுத்துக்குவாங்க, எடுக்க மாட்டாங்க.
அது
முடியாது பொருளையை கிளப்பி போகிறேன்.
ஆ, வண்டிக்காரங்க லாபத்துக்குன்னா அப்படி தான் கேட்கணும். உடனே ரூபாய் வாங்கிட்டு வரோம். எங்கள் ஓனர்னால வாங்கி தந்துருந்தேன்.
ஒரு நாள் வரமாட்டான்.
நீங்கள் எங்கள் வீட்டால சொல்ல வேண்டியனா ஒரு வண்டி ஏதாவது அனுப்பி நாங்கள். மழை பெஞ்சு இந்த சந்தை சவுதியாக இருக்கும், அப்போ வீடியோ எடுங்க.
ஆ
அப்பமெல்லாம் எடுக்க மாட்டாரு.
இப்போ வேண்டாம்.
ஆ
ஆ, அப்பமெல்லாம் நீங்கள் வர மாட்டேங்க. இப்போ வேண்டாம், நாங்கள் சொல்ல மாட்டோம்.
என்ன கன்னி ஆடு கிடாவா?
ஆமா, கன்னி கடாயி, கருத்த கடாயி.
இல்லை இல்லை, சந்தை சவுதியாக இருக்குன்னு சொல்லுதான் அண்ணாச்சி.
ஆ
அடுத்த வாரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மழை பெய்யும், ஆள் நடக்கவே முடியாது.
ஆ ஆ ஆ
அப்போ சூப்பராக இருக்கும்.
சவரி
சரிண்ணா, 3 கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்ண்ணா?
கோயிலுக்கு தான்.
என்னைக்கு கூட கோயில்?
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை
வர செவ்வாய்க்கிழமை. எங்கண்ணா?
வள்ளியூர் பக்கம்.
வள்ளியூர் பக்கம் எந்த ஊர்ண்ணா?
நம்ம கயத்தாறு கிடாய் வள்ளியூருக்கு போகுது.
ஆ சரி சரி. எவ்வளோ 3 கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
3 கிடாய் 45,000.
45,000. ஒரு கிடா 15,000 ரூபா விழுதா?
ஆமாம்,
இது உயிரிடா எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிட 30 கிலோ வரும்.
30 கிலோ ஒரு கிடா. அப்போ லாபம்தான் அப்படி தானே வாங்கினது? சரி சரி.
ஆ.
அண்ணா இது கிடாவா? ஆடு. எத்தனை பல்லுண்ணா? 2 பல்லு. வளர்ப்புக்கா? எவ்வளோக்கு வாங்கினியா? அதான் எவ்வளோ கொடுத்தாங்கண்ணா?
கேட்க வேண்டியதானே.
ஆ சரி.
அண்ணா இந்த ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோண்ணா?
ஆடு ரெண்டு குட்டியும் 15 ரூபா.
15,000. குட்டி வந்து கிடாவா பொட்டையா?
ஒரு கடா ஒரு பட்டை.
ஒரு பொட்டை. ஆடு எத்தனை பல்லுண்ணா?
ஆடு 6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
13.5 கேட்காங்க.
13,500க்கு கொடுக்கலையா?
கொடுக்கல.
கூட ஒரு 500 ரூபா வேணும்.
500 ரூபா வந்தால் விட்டுருவோம்.
14,000 வந்தால் தான் கொடுப்பியா?
கொடுப்பேன்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி. சரிண்ணா.
22 ரூபாய்க்கு அப்பா கேட்டாச்சுங்க.
என்னண்ணா இதான் பெரிய கிடாவாண்ணா?
சிரிக்காதீங்க.
என்ன இதான் பெரிய கிடாவா?
இருக்கிறது தான் பெரிய கிடா.
உயிரடை எவ்வளோ இருக்கும்ண்ணா?
உயிரோட 50 கிலோ இருக்கும்.
50 கிலோ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
25,000 ரூபா.
25,000. கிலோ 500 ரூபா சொல்கிறீங்களா?
ஆமாம், 20 ரூபா கொடுத்துடலாம்.
பல்லு பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நாலே பல்லு தான்.
4 பல்லு. அப்போ ஆட்டுக்கு போடலாம் அப்படி சொன்னா. சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
8000.
எட்டயபுரம். நீங்கள் வியாபாரி?
என்ன?
நீங்கள் வியாபாரி.
ஆமாம், வியாபாரி தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்லுப்பா. 80 56 30 28 27.
ஆ ம். இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், எப்போ வாங்கிக்கலாம்.
ஆ சரி. வேறு கிடா வச்சிருக்கீங்களாண்ணா?
அது 50 கிலோ கிடக்கு.
50 கிடா கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம்.
எப்போனாலும் வாங்கிக்கலாம்.
இதே ரேட்டுக்கு வாங்கிடலாம்.
கிடா முதல்ல எடுத்தாரு.
ரெண்டரை ரெண்டு 22 ரூபா.
ஒரு கேக்கு புண்டை ரூபாய் ரொக்கம் புண்டை மாதிரி குடு ராமரு.
கையோடியா சங்க கையோடி. ரெண்டரை தான் விடு. ஒன்றரை ரெண்டரை ஒன்றரை ரெண்டரை ரெண்டரை விடுப்பா.
ஒரு ஆள் புண்டை அப்பா பார்த்தாரு. அப்பா 21 கேட்டாரா?
ஏய் கோயில் கிடாயே பார்த்து விடு.
கோயில் காய் கோயில் காய் 21 தருவே அப்படின்னா வசதி இருக்கக்கூடாது, நமக்குள்ளே இருக்கக்கூடாது. இந்த கிடா புண்டை
கோயிலுக்கு ஏத்த கடா விடுப்பா. குடி சங்கரு. சங்கரப்பா சுத்திக்கிட்டே வராரு.
ஆடு ஆடா
எடுங்க, போட்டோ எடுங்க.
இருக்கு.
அது எவ்வளோ கேட்டியா?
22 ரூபாய்க்கு கேட்டிருக்கு.
கொடுக்கலையா?
23 ரூபா பிடிச்சிருவாங்க.
23,000னா பிடிச்சிக்கல.
500 வித்தியாசம்.
அவர் 22,500 ரூபாய்க்கு கேட்காரு. 500 ரூபாயில நிற்கியா? சரி சரி.
எடுங்க, அதை எடுங்க, நல்லா இருக்கும்.
அது உயிரெடை எவ்வளோ?
அதை எடுங்க.
உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட 80 வரும்.
80 கிலோ.
80 வரும்.
ஆ.
40 கிலோ 35 கிலோ கறி வரும்.
ஓ சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
அது 6 பல்லு.
6 பல்லு. இது எட்டயபுரத்துலேருந்து தான் கொண்டு வந்துடலாம்.
8.
இது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்படி வரேன்? 1 2 3 4. ஒரு குட்டியா ஜோடியா? அந்த ரெண்டுக்கு எவ்வளோ தரியா? விலை சொல்றாரு பாருங்க.
அப்படியா? எவ்வளோ கேட்டீங்கன்னா?
விலை சொல்றாரு கேங்க. ஒரு குட்டி 16 ரூபா வேணுமா?
ஆ, 14,000.
எவ்வளோனே கொடுக்க முடியும்? 11 வரையும் 11 வரையும் கேட்டேன். 11 எவ்வளோ எவ்வளோ 13,000.
அவ்வளோ கையில் தூக்கு, கையில் தூக்கு, கையில் தூக்கு, கையில்
விலை பையன்
6 ரூபா கரையும்.
தூக்கு. 1000 ரூபா நல்லபடியா அந்த
ஏ 6,000 சொல்றாரு.
6000 சொல்றாரு.
6000 ரூபா சொல்றாப்புல.
வளர்ப்பு குட்டியாண்ணா?
வளப்பு குட்டி, வளப்பு குட்டி தான், வளப்பு குட்டி தான்.
கிடா குட்டியா?
கடா குட்டி.
ஆ சரி சரி.
ஆமா, கடா குட்டி.
எவ்வளோ சொல்றீங்க?
6000 ரூபா சொல்றோம்.
ஆயிரத்தி
முடிங்க, பேசி என்னன்னு முடிங்க.
4 ரூபாய்க்கு.
இல்ல கட்டாதானே.
ஏய் அங்க பாரியா,
சிரிப்பு காட்டா. வா, நீ
4 500 4 500.
ஏய் செத்து போ.
ஒரே 4500.
சரி கொடுங்க, 4000 முடிச்சு விடுங்க, கொடுங்க.
4500 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
கட்டாது கட்டாது.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கோவில்பட்டியிலேருந்து வந்து வாங்கிட்டு போறோம்.
கோயில் அங்கேருந்து இங்கே வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரேட்டு குறையா இருக்குண்ணா?
ரேட்டு ரொம்ப குறையா இருக்கு. எல்லா மக்களும் வாங்க,
ஆ சரி.
எங்க தெரியும்?
வந்து வாங்கிட்டு போங்க.
ஆ சரி.
எதுலையா தெரியும்?
யாருண்ணே இது? கன்னி கிடா அப்படி என்ன? கன்னி ஆடு கிடா.
கன்னி கடா, கன்னி ஆடு கடாவா?
ஆமாம், நல்லா வளருமேண்ணா.
ஆமா ஆமா, நல்லி வளரும்.
ஆ,
ஏய் கன்னி ஆடு கடாவா? 35,000 ரூபா கடா.
2 கிடா.
ஆமா, ரெண்டு.
உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிருடைய
வீடு 35 40 இருக்கும்.
40 கிலோ.
40 கிலோ இருக்கும் உயிரோட.
சரி, கோயில்பட்டிக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், கோயில்பட்டிக்கு வாங்கிட்டு வந்து கோயில்பட்டியில் கொண்டு விற்க வந்திருக்கோம்.
ஆ சரி சரி, விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், விற்கிறதுக்கு. ஆமாம், விற்க வந்திருக்கு. 35,000 ஒரு கடை. அது
எவ்வளோ சொன்னாங்க? கேட்காங்கண்ணா?
கேட்காங்கண்ணா 20 ரூபா கருத்து கேட்காங்க.
ஆ, கொடுக்கலையா?
ஆமாம், இல்லை கொடுக்கல, கட்டாது ரேட்டு.
சரி சரி.
நம்ம விலைவாசி.
பல்லு எத்தனைண்ணா?
ஆ, பல்லு 2 புல்லு.
பல்லு? ஆ
ஆமாம், இது 4 புல்லு.
சரி சரி.
ஆமாம், பாருங்க.
ஆ, ரெண்டு கிடா.
ஏய்,
ஆ அண்ணா, ரெண்டு கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
ரெண்டு கடை எவ்வளோடா? 35,000.
35,000. இந்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், ரெண்டு கடை வாங்கிக்கலாம் வாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் நம்பரா 63 84 31 20 37.
ம்.
நான் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இந்த மாதிரி கடை வேணா நம்ம கொண்டு வந்து வாங்கிக்குவாங்க. நல்ல கடை.
வேறு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இருக்கு.
கிடக்கு.
எல்லாம் பண்ணே இருக்கு நம்மகிட்ட கோயில்பட்டில்.
ஆ
மூமச்சாலையபுரம் கோயில்பட்டி.
ஆ சரி சரி.
ஆ ரைட்டு.
பாருங்க ஆட்டம்.
என்ன குறாலா?
ஆ, குறாலு 10 ரூபா சொன்னேன்.
குறாலு. ஆ, 10,500.
10 ரூபா சொன்னேன். ஆ, செனதான்.
செனையாண்ணா? செனை. 10,000. எவ்வளோ நாளில் குட்டி போடுண்ணா?
இன்னும் 2 மாதத்தில் போட்டுரும்.
2 மாதத்தில் போட்டுருவோம். 10,500 ரூபா.
ஆ, 8 ரூபாய்க்கு கேட்காங்க, 9 ரூபானா கொடுத்துருவேன்.
சரி சரி. ஆ, 9,000ன்னா கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
சரி. என்ன வியாபாரம் இல்லையாண்ணா?
ஏ, யாரும் இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
அதனால் குறைச்சி சொல்கிறீங்க அப்படி தானே? வந்ததுக்கு ஏதாவது வியாபாரம் நடக்கணும்.
1 2 விற்றுருக்கு, காப்பி சோளம் இருக்குது.
ஓ, அவ்வளோதான். வாங்கியிருக்கீங்களா?
இது 12 ரூபா சொன்னாங்க.
ஆ, 11,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா?
இப்போ 11 ரூபாய்க்கு முடிச்சு.
பல்லு எத்தனை வை?
பல்லு 2 பல்லு.
2 பல்லு. வளர்ப்புக்கா?
அறுப்பு.
அது என்ன கடைக்கா?
இல்லை, கிடைக்கல. இந்த அக்கிக்கா கொடுப்பாங்கல்ல, அது.
ஆமாம் ஆமாம். அதுக்கு இது எவ்வளோ வெயிட் இருக்கும் பாய்?
இது வந்து ஒரு 17 கிலோ.
17. கறினா ஒரு 12 கிலோ வருமா?
ஆ, 12 கிலோ.
லாபம் தான் அப்படி தானே?
லாபம்.
கிலோ 500 ரூபா உள்ளது. இன்னைக்கு வர போய் உங்களுக்கு லாபம்.
லாபம்.
ஆ சரி. இங்கே மேலப்பாளையம் தானே?
Melapalayam தான்.
ஆ சரி.
Melapalayam ஆயம்பரம்.
ஆ,
எப்படி இந்த விலைக்கு வாங்கலாம், இந்த விலைக்கு ஜெயிக்கலாம்.
ஐயா ரூபா கொடுங்க.
கோயில்பட்டிலே இல்லை கிடா குட்டி, கிடாமரி 13 குட்டி கிடா குட்டி.
பொட்டுக்குட்டி. ஆ, 13 குட்டி இருக்கா?
ஆமாம் ஆமாம், கிடா குட்டி, செம்பரி குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி. ஆ, ஒரு கிடா குட்டி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஒரு கிடா குட்டி 4500 சொல்கிறோம்.
4,500 ரூபா.
ஆமாம்
1,000 ரூபா கம்மியாக சொல்கிறீங்க வழக்கத்தை விட, அப்படி தானே?
ஆமாம், வச்சு பார்க்க விற்று பார்க்கணும், அவ்வளோதான்.
ஆ, வியாபாரம் இல்லைன்னு குறைச்சிட்டீங்களா?
ஆமாம், இந்த மாதம் கொஞ்சம் அவ்வளோ தானே இருக்கும்,
ஆமாம். இது இப்போ வளர்த்தா பக்ரீத்துக்கு செட் ஆகுமா?
செட் ஆகும். இன்னும் அது 7-8 மாதம் கணக்குல்ல,
ஆ ஆமாம் ஆமாம். அப்போ ஒரு 15 ரூபாய்க்கு போகுமா?
5 ரூபாய்க்கு போகும்.
ஆ சரி.
இருக்கு எல்லாமே.
வளர்க்குறதுல தான் இருக்கு.
ஆமாம், 15 ரூபாய்க்கு போகும், 20 ரூபாய்க்கு போகும், வாங்கிட்டு சொல்றது பெரிய விஷயம் கிடையாது.
ஆ ஆ
அதுக்கு தகுந்த கரெக்டான பருவத்தில் கரெக்டான தீனி போட்டு வளர்க்குறதுல தான் இருக்கு.
சரி. வளர்த்தா காசு.
வளர்த்தா காசு.
ஆ
வாங்க வாங்க வாங்க.
ரூபாய்க்கு கறி கொடுக்குற ஒரே கடை நம்பர் 1 கடை நம்ம கடை தான்.
கோயில் அவன் நம்ம தான் ஒரு ஆள் தான். அன்னைக்கே சொன்னோம்ல உங்ககிட்ட.
கடை பேரை சொல்லுங்க.
ஆமாம், 650 ரூபா கிடாக்கறி.
கடை பேரு, கடை நம்பரை சொல்லுங்க, அப்ப தெரியும்.
அதுதான் நீங்கள்
கிடாயிலும் இப்போ ஈனாத குறாலாக இருக்கும், இல்லைன்னா கிடாயாக இருக்கும்.
ஆ
ஆடு எல்லாம் இருக்க மாட்டோம், கரெக்டாக இருக்க மாட்டோம். என்ன கோயில்பட்டியிலேயே எல்லாம் 1000 ரூபாய்க்கு விற்காங்க.
ஆ
கறி சூப்பராக இருக்கும். நான்லாம் எடுத்திருக்கேன்.
என்ன நம்ம கோயில்பட்டி ஒரு கடை மட்டும் கிலோ 650 ரூபா.
ஆ எப்படி கட்டுப்படி ஆகுதுண்ணா?
கடை பேரு, கடை நம்பர் சொல்லுங்க.
ஏங்க
கடை பேரு, கடை நம்பரை சொல்ல சொல்லுங்க.
எப்படி கட்டுப்படி ஆகுது?
அது
ஞாயிற்றுக்கிழமை ஒரு 200 கிலோ விற்கும்.
பொறிக்குட்டி 8000.
ஓ சரி சரி.
ஆமாம்,
ஆ
அவர் வந்திருக்காரு.
என்ன 200 கிலோ விற்கும். வந்த ஆளுங்களுக்கு எந்த ஆளுக்கும் இல்லைங்காமல் எல்லாம் வருஷப்பிள்ளை உட்காந்து தான் கரெக்டாக கறி கொடுப்பேன்.
எங்கே பிடிச்சாங்களோ அங்கே தான் இருக்காரு.
ஆ எத்தனை வருஷமாக நடத்துறீங்கண்ணா?
30 வருஷம் பார்க்க.
30 வருஷம்.
ஆமாம், 30 வராங்க.
அந்த நம்பிக்கையில் தான் வாராது. ஆ ஆ
கறி போனால் என்ன செவ்வாய்க்கிழமை அறுக்க வேண்டிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே இருப்பேன்.
ம்
இல்லை பாம்பு கல்யாணம் தான். மித்த எட்டாயிரத்தில் வாங்கி இந்த ரேட்டு கொடுக்க முடியாது.
ஆ சரி சரி.
எட்டாயிரத்தில் இந்த இவ்வளோ குட்டியாக 10,000 ரூபாம்மா எவன் கொடுத்து கொடுக்க.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அதனால
உங்கள் கடை பேர் என்னண்ணா?
பாண்டின்னு ஓட்டுப்பேன்.
ஆ எதுக்கிட்ட இருக்குண்ணா?
பேர் கோமதி பாண்டியா.
எதுக்கிட்ட இருக்குது?
எல்லிஸ் வாசலுக்கு எதிர்த்தாப்புல.
ஆ சரி. வந்தால் அங்கே வந்தால் ஒரிஜினல் கிடாக்கறி வாங்கலாம்.
ஒரிஜினல் இல்லை, எல்லாம் சேர்ந்தா இருப்பேன். அதெல்லாம் ஒரிஜினல் பொய் சொல்லி வியாபாரம் பார்க்கக்கூடாது, புரியுதா?
ஆ சரி சரி சரி.
ஆ, நல்ல கறியாக கிடைக்கும்.
நல்ல கறியாக கிடைக்கும். ஆ
ஆ, ஏ பொட்டைக்குட்டி வச்சுருக்கான்னு ஒருத்தர் அந்த வம்புக்கு இழுத்து பிடிப்பாங்க.
ஆ சரி.
அதுக்காக ஐயா எல்லா குட்டியும் அறுப்பேன். இது பொட்டைக்குட்டியாக இருக்கும், இல்லை கிடாமரியாக இருக்கும்.
ஆ சரி. அது பார்த்து அருப்பியா?
ஆமாம், ஆள் யார் யார் அந்த கிடாயா இருக்குன்னா அந்த கிடாயை பிடிச்சி அறுத்து கொடுப்பேன்.
ஆ சரி சரி.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு 15 ரூபாய் ஓடும். 15 ரூபாய் உட்காந்து தான் வாங்கிட்டு போவாங்க. வருஷப்படி தான். ஆமாம், முன்ன என்ன கூட பிறந்த தம்பியாக இருந்தாலும் சரி வருஷப்படி தான்.
ஓ சரி. ஆ வருஷம்.
ஆமாம், யாருக்கும் படக்கம் வெட்டி கொடுக்கவும் மாட்டேன்.
ம் சரி.
ம்.